ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு இன்று நாம் காண இருப்பது புதுவண்டியாளம் சிவசுப்பிரமணியர் சாமி கோவில் வரலாறு பற்றி அறிவோம். அன்பர்களே வாருங்கள். இந்த கோவில் தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலம் நெய்வேலி சாலையில் உள்ள புதுவண்டியாளம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு பழமையான கிராமத்து முருகன் கோவில். பக்தர்கள் மிகவும் நம்பிக்கையுடன் தரிசிக்கும் தலம். இங்கு வணங்கப்படும் தெய்வம் சிவசுப்பிரமணியர் சாமி, அதாவது முருகன் பெருமான் தான். இந்த பெயர் சிவபெருமானின் புதல்வர் என்ற அன்பும் அயராத அருளும் குறிக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதி ஒரு மண்வளமுடைய ஆன்மீகம் நிறைந்த கிராமமாக இருந்தது. ஒரு முனிவர் அல்லது பக்தர் இப்பகுதியில் தவம் செய்தபோது முருகப்பெருமான் வேலுடன் திகழும் உருவத்தில் தன்னை வெளிப்படுத்தினாராம். அந்த நிகழ்வு ஒரு தெய்வீக அருவி போல் பரவ மக்கள் சேர்ந்து சின்ன ஆலயமாக கோவில் கட்டி இறைவனை வழிபட ஆரம்பித்தனர். காலப்போக்கில் மக்கள் பக்தியோடு சேர்ந்து கோவிலுக்கு கட்டுமான மேம்பாடுகள் செய்தனர். பின்னாளில் இது முக்கிய தலம் என மாற்றப்பட்டது. ஒளிரும் நட்சத்திரம் கோவிலின் அமைப்பு. மூலவர் சிவசுப்பிரமணியர் சாமி வேலுடன் சாந்த முகம். வள்ளி மற்றும் தெய்வானை இருவரும் தனி சன்னதியில் உள்ளனர். மயில் வாகனம் சிறந்த அலங்காரத்தில் இருப்பது வழக்கம். மண்டபம் சிறிய மண்டபம், பக்தர்கள் நின்று ஜபம் செய்வதற்கான இடம். தீர்த்தம் அருகிலுள்ள கிணறு தீர்த்தமாக கருதப்படுகிறது. பெரும் விழாக்கள் மற்றும் வழிபாடு. தைப்பூசம் அன்று பால் குடம், கவடி, வேல் அலங்காரம், பக்தி ஊர்வலம் நடைபெறும். வைகாசி விசாகம் முருகனின் பிறந்த நாள் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். ஆடி கிருத்திகை தீபத் திருவிழா, இரவிலே அருள் பெறும் தரிசனம். சஷ்டி விரதம் மாதந்தோறும் விரத பூஜை, தேவார பாடல்கள், மஞ்சள் அபிஷேகம் செய்வார்கள். பக்தர்களின் நம்பிக்கைகள். மொழி திறமையற்ற குழந்தைகளுக்கு வழிகாட்டும் தெய்வம். நோய் தீர, மன அமைதி பெற, கல்வியில் சிறப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்க, திருமண பொருத்தம், குடும்ப அமைதி, வேண்டுதல் நிறைவேறி பால் குடம், வேல் சமர்ப்பிப்பு செய்வது வழக்கம். இந்த கோவில் பெரிய மண்டபங்கள், கோபுரங்கள் இல்லாத போதிலும் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு அருமையான பக்தி மையம். மிகுந்த நட்புடன் கொடுக்கும் திருவருள். முருகா முருகா என்று அழைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வான அனுபவம் தரும் தலம். மேலும் முருகன் அருள் பெற அவன் துதி பாடுவோம். புதுவண்டியாளம் சிவசுப்பிரமணியர் போற்றி. வேலால் அருள் வழங்கும் வீர முருகா போற்றி. வள்ளி தெய்வானை உடனுறை வள்ளலே போற்றி. கிராமத்து மக்களை காக்கும் கருணையுள்ள தேவே போற்றி. மஞ்சள் சந்தனம் மணமொழிக்க உளந்திருக்கும் முருகா போற்றி. பால் குடம் ஏந்தும் பக்தர்களின் பாதுகாவலனே போற்றி.
சஷ்டியில் செழிப்பை தரும் சரவணபவா போற்றி. வைகாசி விசாகத்தில் வானவில் போல் தோன்றும் வள்ளலே போற்றி. குழந்தைகள் நலனுக்காக வேண்டிய கருணை மூர்த்தி போற்றி. வேலால் பாவங்களை வெல்லும் வீர பெருமாளே போற்றி. பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி வளம் தரும் கந்தா போற்றி. தீயை போக்கும் திருசுடரே போற்றி. திருப்புகழ் இசைக்கு அருளும் தெய்வமே போற்றி. பரிசுத்தமான பூஜையை பெருமைப்படுத்தும் பரமா போற்றி. மயில் வாகனமேறி வந்த மாணிக்கவே போற்றி. தமிழருக்கு வழிகாட்டும் தெய்வ நாயகா போற்றி. சிவசுப்பிரமணியர் சாமி திருவடி வாழ்க. சரணம் முருகா. கூப்பிய கைகள். மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.